திரு சரவணபெருமாள், இப்போ நேற்றைக்கு அம்மையார் sasikala அவர்களுடைய பேட்டியினூடே கருப்பொருளாக ஒன்று பார்க்கிறேன். எனக்கு தாய்க்கு தாயாக, உற்ற தோழியாக, சகோதரியாக உங்கள் அம்மா செல்வி ஜெயலலிதாவும் நாங்கள் 3 தசாப்தற்கு மேலாக நாங்கள் இணைந்தோம். அதில் நாங்கள் பட்ட பல சங்கடங்கள், பல இன்னல்கள், வேதனைகளெல்லாம் வெளியே சொல்ல முடியாது. எங்களை குறித்து வருகிற அபானங்களை எல்லாம் நாங்கள் புறந்தள்ளி இருப்போம். அது பேட்டியிலே அவர் கொடுத்திருந்தார். எனவே நான் இந்த இக்கட்டான சூழ்நிலையை எளிதில் கடந்து செல்ல முடியும் என்று நான் நம்புகிறேன். அவர் சொல்றார், உறுதியான ஆழமான ஒரு விவகாரம், என் வாழ்க்கை அதற்கு ஒரு சிறந்த பாடம், இதுதான் ஒரு தலைமையின் சிறந்த பண்பு சொல்லிட்டு அடுத்த கட்டம் என்ன பேசுற தெரியுமா? ஜெயலலிதா என்கின்ற நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த குரலை கேட்ட மாதிரி இருந்துச்சு. அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
அனைவருக்கும் மாலை வணக்கம். சக கருத்துரையாளர் உங்களுக்கும் நெறியாளர் உங்களுக்கும் Jaya Plus நியூஸ் குழுமத்தினருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு உலக தமிழ் நெஞ்சங்களுக்கு என்னோட பொன்னான கருத்துக்களை தமிழ் கடவுள் முருகனோட திருவடிகள் என்று தெரிவிக்கிறேன். அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் வந்து பார்த்திங்கன்னா உசிலம்பட்டி எம்ஜிஆர் எப்படி வந்து முதல் முறையாக கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிற்பாடு சுயேட்சையாக அந்த உசிலம்பட்டி பகுதியிலே சென்று போட்டியிடுகின்றார், தேர்தல் பிரச்சாரம் செய்கின்றார் என்பதை விலாவரியாக sasikala அம்மையார் வந்து எடுத்துரைக்கிறார். அப்பொழுது வரலாறுலாம் சொல்கிறாங்க.
அந்த மூக்கையா தேவர் வரலாறுலாம் சொல்றாங்க.
அது ரொம்ப ஒரு உணர்ச்சிகரமான ஒரு விஷயம்.
அதை
ஏன்னு கேட்டிங்கன்னா, மூக்கையா தேவர் வந்து திமுகக்காக பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் மூக்கையா தேவர் வீட்டுக்கு எம்ஜிஆர் அவர்கள் சென்றார். சென்ற பிற்பாடு உடனடியாக தகவல் பறக்கிறது மூக்கையா தேவருக்கு, இந்த மாதிரி தலைவர் வந்து உங்கள் வீட்டில் இருக்கார் அப்படின்னு சொன்ன உடனே தேர்தல் பிரச்சாரத்தை எல்லாம் விட்டுட்டு அவரை தேடி ஓடி சென்று கரம் நீட்டி நெஞ்சார்ந்து இறுக்கி கட்டி பிடிச்சி அந்த பாசத்தை வெளிப்படுத்தினார் மூக்கையா தேவர் அவர்களும். அதே போன்று எம்ஜிஆர் அவர்களும் மூக்கையா தேவர் மீது இருந்த பற்றுதலையும் பேரன்பையும் வெளிப்படுத்தினார். அவர் எம்ஜிஆருக்கு நன்றாக தெரியும் மூக்கையா தேவர் அவர்கள் வந்து எதிர்கட்சிக்காக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் என்று. இரட்டை இலை அன்று வந்து சூழலிலே சுயேட்சை சின்னமாக கொடுக்கப்பட்டது. அந்த சூழ்நிலையிலே ஆர்ப்பரிக்கும் அந்த நிகழ்வு நடந்த பிற்பாடு தேர்தல் முதல் பிரச்சாரத்தில் வந்து கல்லெறிகிறார்கள் எம்ஜிஆர் மீது, குண்டர்களை வைத்து கேவலமாக பேசுகிறார்கள், அசிங்க அசிங்கமாக திட்டுகிறார்கள். அனைத்தையும் அந்த அவருடன் இருந்த பாடி கார்டாக இருந்த ஸ்டண்ட் மாஸ்டர் இருந்த மாயத்தேவர் அவர் தான் வந்து இப்போ அரவணைத்து அவர் அரணா கொண்டு சென்று எப்படி ஜெயலலிதா அம்மையாருக்கு வந்து 1989 நடந்த நிகழ்வு அரணாக இருந்து திருநாவுக்கரசு, KKSR இவங்களும் அரணாக இருந்து பாதுகாத்தார்களோ அதே போன்று அரணாக இருந்து அவரை வழி அனுப்பினார்கள்.
சரி,
ஆனால் ஒன்றை சொல்லிவிட்டு செல்கிறார் எம்ஜிஆர், கேசி மாயன், மறுபடியும் இதே இடத்தில் நாளை பிரச்சாரம் செய்வேன், என்ன செய்கிறீர்கள் என்று நான் பார்க்கிறேன் என்று சவால் விட்டு சென்று மறுநாள் வந்து பிரச்சாரம் செய்து வெற்றியை பெறுகிறார் எம்ஜிஆர்.
கேசி மாயன். சரி சார், அந்த வரலாற்றை அவங்க சொன்னாங்க.
இன்றைக்கு அந்த வரலாறு எதற்காக சசிகலா அம்மையார் அவர்கள் சொல்லி இருக்கிறார் என்றால், இன்னைக்கு மக்களே மக்களே என்னை கல் என்று நீங்கள் கடலில் வீசினாலும் நான் கட்டுமரமாக மிதந்து வருவேன் என்று சொன்ன பொய்யர், பொய்களை சொல்லி ஆட்சிக்கு வந்தவர். அது மட்டுமல்லாமல் மேயராக இருந்து கொண்டிருந்தவர் இப்பொழுது முதல்வர். அப்பொழுதே வந்து மாநகர தந்தை என்று பொய் பிரச்சாரங்களை செய்து தன்னை தந்தை என்று அறிவித்துக் கொண்டார், மாநகர தந்தை என்று. இன்றைக்கு தமிழகத்தின் தந்தை அப்பா அம்மா என்று அதுதான் ராமன் அவர்கள் சொல்கிறார். ஆனால் மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், நேற்று நடந்த கூட்டத்தின் விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சசிகலா அம்மையாருடைய நீங்க சொன்ன மாதிரி ஜெயலலிதா என்ற நான் அந்த குரல் ஒலித்த பிற்பாடு தமிழகம் அதிர்வலையை சந்தித்திருக்கிறது.
ம் ம் ம்
என்ன அதிர்வலை என்றால் எம்ஜிஆர் பெற்ற வெற்றியின் அதிர்வலை. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு தமிழகத்தில் இவங்க சொல்றாங்களே, அப்பப்பா இந்த ஆட்சியே வேண்டாம்ப்பா, அப்பா நீங்க சொல்றீங்களே அந்த அப்பா, நாங்க அந்த அப்பாலாம் வேணாம், எங்களுக்கு இந்த ஆட்சியே வேண்டாம்ப்பா அப்பாப்பா அப்படின்னு சொல்லி மக்கள் கதறாங்க.
சரி,
அந்த கதறும் குரல் வந்து நான் போற தமிழகத்துல போற இடம்லாம் கேட்கிறேன். அதை தான் சசிகலா அம்மையார் அவர்கள், chinnamma அவர்கள் தெள்ள தெளிவாக ஒரு தெளிவாக மக்களை எப்படியாவது இந்த இருளிலிருந்து மீட்டு ஒளி விளக்கு ஏற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு சுயநலம் இல்லாமல் அந்த ஒரே கொள்கை, எப்படி இந்த தீய சக்தியை விரட்டி அடிக்க வேண்டும், பொய் பிரச்சாரத்தை விரட்டி அடிக்க வேண்டும், எப்படி நான் ஒரே ஒன்றே ஒன்று சொல்லி முடிக்கிறேன்.
சரவண பெருமாள், நம்ம நிறைய பேச போகிறோம், சொல்லுங்க.
இல்லை ஒன்று இந்த ஃபைனலாக இந்த செஷனில் முடிச்சுக்கிறேன்.
நிறைய பேசணும்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, கக்கனை தோற்கடித்த பொய் பிரச்சாரம், காமராஜரை தோற்கடித்த பொய் பிரச்சாரத்தை உசிலம்பட்டியில் தோற்கடித்தார் எம்ஜிஆர். இன்றைக்கு இதே உசிலம்பட்டியில் சசிகலா அம்மையார் தோற்கடிப்பார்.
சரி, ரொம்ப நம்பிக்கை மட்டும் இல்லை, கண்டிப்பாக நடக்கத்தான் போகிறது. இறைவன் நாடுவான். அந்த கேள்வி உங்களுக்கும் பதில் சொல்லுங்கள் சுருக்கம், ஒரு 3 நிமிடம்.
அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் என்னன்னா, முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதாவது இவர் என்ன சொல்றாருன்னா, இலவச பஸ்கள் கொடுத்ததுனால 1000 ரூபாய் கொடுத்ததுனால, மாணவர்களுக்கு ஏதோ 1000 ரூபாய் கொடுத்ததுனால குடும்ப தலைவிகள் வாக்கு எங்களுக்கு தான் அப்படின்ற ஒரு திமிரு, தம்பட்டம், பொய் பிரச்சாரம், சுயநலம் இதெல்லாம் கொண்டு எப்படியாவது ஆட்சி அமைச்சிடணும் அப்படின்ற கனவுல இவங்க நினைக்கிறாங்க. அது இல்லாமல் இன்னொரு கனவு இவங்களுக்கு இருக்கு. இங்கே இவரை துணை முதல்வராக ஆக்கியாச்சு. ஆக்கிட்டு இவருக்கு என்ன கனவுனா, இந்தி கூட்டணி எப்படியாவது அடுத்தது எப்படியும் வரும் அப்படின்ற ஒரு கனவுல இவங்க சொல்ற திமுக காரவங்களாம் சொல்றது, இந்த ஊடகங்கள் வாயிலாக பல ஊடகங்கள் சொல்றது என்னன்னா, இன்னைக்கு திமுக வந்து காஷ்மீர் பிரச்சனையே பேசுது, இந்தியாவில் எந்த நடந்த பிரச்சனை நடந்தாலும் அதை பேசுது. ஆனால் இங்கே இருந்த அந்த அவருடைய கலைஞர் கருணாநிதி இருந்தார், அவருக்கு நல்லா தெரியும் கும்முடி பூண்டியை நம்ம தாண்ட மாட்டோன்னு.
சரி, இல்லை இப்போ நீங்கள் சொல்றீங்க இந்த ஆட்சியை ஒழிப்பதற்கு மற்றொரு ஆட்சி ஸ்ட்ராங்காக இருக்கணும் இல்லை, மற்றொரு கட்சி தலைமையில் தெளிவாக இருக்கணும் இல்லை, அதை பற்றி சொல்லுங்க.
ஆனால் அதை தான் நான் சொல்ல வரேன். அந்த பாயிண்ட் தான், அந்த பெண்கள் வாக்கை வந்து பெற்றலாம் அப்படின்ற ஒரு கனவை வந்து இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதை தான் sasikala அம்மையார் வந்து தெள்ள தெளிவாக சொல்றாங்க, பெண்கள் வாழ தகுதியற்ற ஒரு தமிழகமாக தமிழகம் மாறிக்கொண்டு இருக்கிறது. அதற்கான நிகழ்வு தினந்தோறும் பிரச்சனைகள் உருவாகி கொண்டிருக்கிறது. ஒரு மாணவர்கள் அடித்துக் கொள்கிறார்கள், அடித்துக்கொண்டு ஒருத்தன் இறந்துடுறான். அந்த மாணவன் சக மாணவன் இறந்ததுக்கு வந்து ரிப்போர்ட் கொடுக்குது போலீஸ், போய் ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. என்ன ரிப்போர்ட்னா, இது குடியினால நடந்த பிரச்சனை அல்ல, குடியினால நடந்த பிரச்சனை இல்லை, இதனால் நடந்த பிரச்சனை இல்லை, இந்த அரசாங்கத்தினுடைய இழிவான செயல்பாடுகளால் நடந்த பிரச்சனை அல்ல அப்படின்றத மூடி மறைப்பதற்காக ஒரு எஸ்பி அளவுல பூந்து அடிக்கிறாங்க. முதலமைச்சர் ஹோம் மினிஸ்டர் கையில வச்சிருக்க ஹோம் மினிஸ்டர் வந்து இவர் என்ன பண்றாரு, எப்படி ஜெயிக்கணும் அப்படின்றதான் உள்நோக்கி அடக்கி கொண்டு சென்று கொண்டு இருக்கிறாரே தவிர, அவர்களுக்கு வந்து மக்கள் எக்கேடு கெட்டால் போகட்டும், நாங்கள் ஜெயித்து ஆட்சி நடத்த வேண்டும், மன்னராட்சி நடத்த வேண்டும், இந்த மன்னராட்சி நடத்தி கொண்டிருப்பதுதான் எங்களுடைய கடமை, எங்களுடைய இது நோக்கம், இதுதான் எங்களுடைய லட்சியம், கொள்கை, இதுதான் ஈவேராவனோட கொள்கை என்று பொய் பிரச்சாரம் அந்த அளவுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு இவங்க நடைமுறை இருக்கு. ஏன்னா இவங்க வந்து அதையும் சொல்றாங்க, மத்திய அரசாங்கத்தினோட எப்ப பார்த்தாலும் மோதல் போக்கு. இன்னைக்கு அதான் சுப்பிரமணிய சாமி அவர்கள் சொல்லி இருக்கிறார், 1990களில் வந்து இந்த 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 ஆட்சி 89ல வந்து இந்த ஆட்சி கலைக்கப்பட்டு ஒன் ஆஃப் the reason வந்து ஆன்டி இந்தின்ற ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க.
சரி,
இன்னைக்கு போய் அழிச்சிருக்காங்க எல்லா சங்கரன் கோயில், தென்காசி எல்லா இடத்துலையும் போய். இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு அபத்தமான செயல். ஆனா வந்து இன்னைக்கு ஒன்றை மட்டும் நான் சொல்றேன், இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் நீங்க வந்து இந்தி வேணான்னு சொல்ற பொய் பிரச்சாரம். ஆனா இன்னைக்கு வந்து தமிழகத்துல வந்து மும்மொழி கொள்கை இருக்கு, நாலு மொழி கொள்கை இருக்கு. நீங்க எல்லா ஊர்லயும் பாருங்க, எங்க கிராமத்துல 3 மொழிகள் இருக்கிறது, தமிழ், தெலுங்கு, கன்னடம்.
ரைட்.
அது இல்லாம துளு லாங்குவேஜும் பேசுவாங்க ஒரு சில மக்கள். அப்படி இருக்கும்போது 4 மொழி கொள்கையாங்க. அரபியும் இதுவும் வந்து உருதுவும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பள்ளிகள் இருக்கு. அங்க வந்து என்ன உருதுவும் அரபுவும் தான் இந்தியினுடைய பாதி. அப்படி இருக்கும்போது இந்தியினோட பாதியை நீங்க கற்றுக் கொடுத்துட்டு இந்தி வேண்டாம்னு சொன்னா என்ன அர்த்தம்?
சரி, பேசுவோம்.
இதெல்லாம் பொய் பிரச்சாரம், நீங்கள் செய்யும் மாயையான தோற்றம், இந்த மோதல் போக்கு. இதை தான் எதிர்த்து இன்னைக்கு சுப்பிரமணிய சாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஆட்சி கலைக்கப்படலாம், இந்த மாதிரியான பொய் பிரச்சாரத்தை இந்தி எதிர்ப்பு அப்படின்னு பொய் சொல்லிட்டு கலவரத்தை உண்டு பண்ண செயல்கள்லாம் செய்யக்கூடிய இந்த ஆட்சியானது கலைக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்றாரு.
ரைட் ராமநாதன் சார்.